இந்த முத்துலட்சுமி அம்மையாரின் நினைவு தினத்தில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தலைமையேற்று நடத்திய எங்கள் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்களுக்கும், எங்கள் மருத்துவக் கல்லூரியின் துணை முதல்வர் அவர்களுக்கும், மருத்துவ கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், இருக்கை மருத்துவ அலுவலர் அவர்களுக்கும், இந்த முத்துலட்சுமி அம்மாவின் கனவை நினைவாக்கும் விதத்தில் கனவு கன்னிகளாக விட்டிருக்கும் மகாராணி ரோட்டரி கிளப்பின் தலைவர் செல்வி துரைமணி அவர்களுக்கும், பொருளாளர் செயலாளர் அவர்களுக்கும், மற்றும் இங்கு வந்திருக்கும் ரோட்டரி கிளப்பின் உறுப்பினர்கள் அனைவருக்கும், மற்றும் இங்கு படிக்க வந்திருக்கும் செவிலிய மாணவ மாணவிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியின் முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கும் இந்த மருத்துவமனையின் தாய்மார்களுக்கும் என்னுடைய காலை நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுடைய நினைவு நாள், நிச்சயமாக அவங்கள பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே சொல்லியிருக்காங்க. மேடம் வந்து அந்த எங்களுடைய இருக்கை மருத்துவ அலுவலர், அவங்க பிறந்ததிலிருந்து அவங்க இறப்பு வரைக்கும் எல்லாவற்றையும் கவிதையாக பதிவு செய்து விட்டார். இப்பொழுது வந்து நம்ம வந்து அதை திரும்ப வந்து ஒரு வாட்டி, ஏன்னா வந்து சில படங்கள்லாம் திரும்ப திரும்ப வந்து நம்ம பார்க்குறோம்ல, இப்போ கூட பாட்ஷா படம் திரும்பி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் போய் பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம ஊரில் பிறந்த ஒரு வீர மங்கையை பற்றி திரும்ப திரும்ப பேசுவதனால நமக்கும் அந்த வீரம் வரும். அந்த காரணத்தினால நான் இங்கே பதிவு பண்ணுறேன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்றார் பாரதியார். பெண்ணாக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா, பங்கைய கைநலம் பார்த்தளவோ இந்த பாரினில் அறங்கள் வளரும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்கார். அந்த வகையில் உதாரணத்துடன் வாழ்ந்து எடுத்துக்காட்டாக வழங்கியவர் நம்முடைய முத்துலட்சுமி அம்மையார். அவரை பற்றி சொல்லணும்னு என்னன்னா, அவருக்கு பன்முகங்கள் இருக்கின்றன. அதாவது இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். பெண்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சிறப்பு. இந்தியாவில் வந்து எப்போ வரலாறு எடுத்தாலும் அலோபதியில இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் அப்படின்ற பெருமைக்குரியவர். அதே போல சுதந்திர போராட்ட வீரர், அதுக்கப்புறம் தமிழ் ஆர்வலர், சமூக சீர்திருத்தவாதி அப்படி என்று பல்முகங்களை கொண்டவர் தான் நம்முடைய முத்துலட்சுமி அம்மையார். அந்த அம்மையார் இந்த ஊர்ல திருக்கோகர்ணத்துல 1886ஆம் ஆண்டு ஜூலை 30 பிறக்கிறாங்க. அதாவது அவருடைய தந்தையார் பெயர் நாராயணசாமி, தாயார் பெயர் சந்திரம்மாள். அந்த தம்பதிக்கு ஒரு மகளாக பிறக்கிறாங்க. ஒரு தாய்க்கு எப்ப பெருமை, அந்த அம்மாக்கு சந்திரம்மாளுக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இல்லையா? அந்த மாதிரி மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கார். அந்த வகையில் வாழ்ந்து எடுத்துக்காட்டாக விளங்கியவர் நம்முடைய முத்துலட்சுமி அம்மையார். அவர் சிறு வயதிலிருந்தே வந்து நல்லா படிப்பாருங்க. படிச்சு தனி தேர்வராக, எப்படி பள்ளிக்கூடம் மேல் வகுப்புக்கு போக முடியவில்லை, தனி தேர்வராக இருந்து அந்த தேர்வை எழுதி +2 பாஸ் பண்றாங்க. பாஸ் பண்ணிட்டு இங்கிருந்த பைரவ தொண்டைமான் அவர்களின் உதவியினால், அந்த மன்னரின் உதவியினால் அவங்க கல்லூரிக்கு போறாங்க. அந்த காலத்துலலாம் கல்லூரிக்கு போறது வந்து ஒரு பெரிய கனவு. அதாவது மகளிர் கல்லூரிக்கு யாருமே போக மாட்டாங்க, இருக்கிறவங்கெல்லாம் ஆண்கள் தான் கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அன்றைய நிலை, சுதந்திர போராட்டத்தின் போது இருந்த நிலை. அந்த நிலையில் பைரவ தொண்டைமான் அவர்கள் வந்து இவர்களுக்கு கல்வி அளிக்க வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு நோக்கத்துடன் அவர்களுக்கு வந்து கல்லூரியில் இடம் கொடுத்தார். இடம் கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் அதிலேயே சிறப்பாக பண்ணாங்க, படித்தாங்க. அதற்கப்புறம் பல இடைஞ்சல்களையும், எப்படி பல இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் கடந்து 1907ஆம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் காலடி எடுத்து வைத்தார். அப்போ வந்து எல்லா MBBS படிக்கிறவங்க எல்லாரும் வந்து ஆண் மருத்துவர்கள். நல்லா கேட்டுக்கங்க, எல்லாருமே இப்போ 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரும் ஆண் மருத்துவர்கள், ஆண் மருத்துவ படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பெண்ணா இருந்து தனியா இருந்து எல்லா துறைகளிலும் அதுல எத்தனை சப்ஜெக்ட் இருக்கோ அத்தனை சப்ஜெக்ட்லயும் வந்து கோல்டு மெடல் வாங்கி வெளியே வந்தாங்க. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக வெளியில வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் தட்டுவோமா நம்ம? இந்தியாவின் முதல் பெண் மருத்துவராக என்னைக்கு வரலாறை எடுத்து புரட்டி பார்த்தாலும் அது நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருக்கும். நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் சொன்னாங்க இல்லையா, என்ன சொல்லியிருக்காங்க? நீ பிறப்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய இறப்பு ஒரு வரலாறாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரி தான் அம்மா பண்ணியிருக்காங்க. அம்மா வந்து இந்த அடையார் புற்றுநோய் மருத்துவமனைக்கு பண்டித ஜவஹர்லால் நேரு இருந்தார் இல்லையா, 1952ஆம் ஆண்டு இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் வந்து பார்த்து ரொம்ப இரக்க குணம் கொண்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு தனியான ஒரு மருத்துவமனை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலேயே இரண்டாவது மருத்துவமனை, முதல் மருத்துவமனை டாட்டாவினுடைய பாம்பேல இருக்கு, டாடா புற்றுநோய் மருத்துவமனை. அதற்கு அடுத்தாற்போல் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை திறந்து இன்று பல பேர், ஆயிரக்கணக்கான நோயாளிகள் புற்றுநோய்க்காக சிகிச்சை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர்.
அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சிறப்புக்குரியவர் நம்முடைய முத்துலட்சுமி அம்மையார். அவர் பெரிய சமூக சீர்திருத்தவாதி. சமூக சீர்திருத்தவாதினா வந்து ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு நம்ம இருக்கிற நம்ம வேலை செய்யற இடத்துல இருக்கிற சில விஷயங்களை நம்மளால சீர்திருத்த முடியுதா? ரொம்ப ரொம்ப கடினமா இருக்கு இல்லையா? இல்ல நம்ம குடும்பத்திலேயே எடுத்துப்போம், குடும்பத்திலேயே வந்து ஒரு சில விஷயங்களை சீர்திருத்த முடியுதா? ரொம்ப கடினமாக இருக்கிறது. ஆனால் ஒரு சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் என்றால் எந்த அளவிற்கு அவர்களுக்கு மன வலிமை வேண்டும்? நிச்சயமாக மன வலிமை ஒன்று இருந்தால்தான் அவர்களால் நிச்சயமாக இதை சாதிக்க முடியும். அந்த வகையில் அவர் 1927ஆம் ஆண்டு மேலவை உறுப்பினராக, அதாவது ஒரு பெண் கல்வி கற்க முடியாது, கல்வி கற்றாலும் அவர்களால் மேல் பதவிக்கு வர முடியாது, அந்த மாதிரி இக்கட்டான காலகட்டங்களில் மேலவை உறுப்பினராக வலம் வந்தார். நீதி கட்சியின் மேலவை உறுப்பினராக வலம் வந்தார். அதற்கு பிறகு சென்னை மாகாணத்தின் முதல் துணை பெண் மேயராக பதவியேற்றார். அந்த அளவுக்கு சிறப்பு வகித்தாங்க அம்மா. அப்ப வந்து காந்திஜி நடத்தின ஒத்துழையாமை இயக்கம், நம்மெல்லாம் வந்து வரலாறுல படிச்சிருப்போம், ஒத்துழையாமை இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேச தந்தை அவர்கள் நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்று அவரும் சிறை சென்றார். பல சுதந்திர போராட்டங்களில் பங்கு பெற்றார். ஒரு பெண்மணியா இருந்து பங்கு பெறாங்கன்னா அவங்களுக்கு வந்து குடும்பத்தினுடைய சப்போர்ட் இல்லாம இருக்காது. நிச்சயமாக அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். அதற்கப்புறம் சமூக சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், முன்னாடிலாம் வந்து பெண்களை எல்லாம் வந்து அடிமையாக ஆக்குவதற்கு கோவில்களில் அவர்களை விட்டு விடுவாங்க. கோயில்களை விட்டு விட்டா அவங்களால வந்து வெளியில வந்து திருமணம் செய்து கொள்ள முடியாது, மற்ற பெண்களை போல் வாழ முடியாது. அந்த காரணத்தினால் அவர்களை கோயிலுக்கே விட்டுருவாங்க. அதனால வந்து சில பாதகங்கள் சில சூழ்நிலைகளால் ஏற்பட்டது. அதை தவிர்க்கும் பொருட்டு அம்மா தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை உடனே அமல் செய்ய வேண்டும் என்று போராடி அதை வாங்கி கொடுத்தார். அதே போல வந்து குழந்தைகள் திருமணம், முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வயதாக முன்னாடியே வந்து திருமணம் செஞ்சிருவாங்க. அந்த திருமணத்தை எல்லாம் திருமணத்திற்கு என்று தனியாக ஒரு வயது இருக்க வேண்டும் என்று அவர்கள் வந்து நிர்ணயிச்சாங்க. நிர்ணயிச்சு குழந்தைகள் திருமண தடை சட்டம், அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே போல இந்திய மாதர் சங்கத்தின் முதல் பெண் உறுப்பினராக, முதல் பெண் தலைவியாக அவங்க ஆனாங்க. அதே போல வந்து தமிழ் மொழியின் மீது தீராத பற்று, தீராத காதல் உடையவர்களாக இருந்தார்கள். இந்த மண்ணே வந்து பாத்தீங்கன்னா அம்மா இது தமிழ்ல வந்து அழகா கவிதைகள்லாம் படிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மண் தமிழ் வளர்த்த மண். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா காரைக்குடி கண்ணதாசன் இருக்கார், சினிமா பிரபலங்கள் எல்லாமே வந்து பிறந்த ஊர் இதுதான் இல்லையா? அதனால வந்து இந்த மண்ணுக்கு தமிழினுடைய மகிமை அதிகமாக இருக்கிறது. அதே போல் இந்த இவர்களுடைய சேவையை பாராட்டி மத்திய அரசு 1956ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கியது. அதே போல் நம்முடைய தமிழக அரசும், அதாவது 1989ஆம் ஆண்டு மகப்பேறு உதவி திட்டத்திற்கு நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் அந்த அம்மையாரை நினைவு கூறும் விதமாக, சிறப்பிக்கும் விதமாக முத்துலட்சுமி அம்மையார் மகப்பேறு உதவி திட்டம் என்று கொண்டு வரப்பட்டது இல்லையா? அந்த மாதிரி சிறப்புக்குரியவர்கள் இன்றைய நாளில் அவர்களின் நினைவை போற்றும் விதமாக நம்முடைய மகாராணி ரோட்டரி கிளப் அங்கத்தினர்கள் ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த மகாராணி கிளப்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னா, ஒரு விஷயத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. ஐயா பார்த்தீங்கன்னா, ஐயா தான் எல்லாத்துக்கும் பேக் போன். அதாவது அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் ஐயா நினைப்பாங்க. சங்க காலத்துல ஒரு பாடல் இருக்கிறது, குறுந்தொகையில ஒரு அழகான பாடல், கணவன் என்ன நினைக்கிறானோ மனைவியா அதான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எவ்வகை கேளீர் யானும் நீயும் அவ்வழி எறிந்த செம்புலப்பயல் நீர் போல அன்போடு நெஞ்சம் கலந்தனவே அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம் மட்டும் சொல்லிட்டு நான் இதை முடிச்சுக்கிறேன். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, கணவன் மனைவி என்றால் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு உதாரணமாக இன்றைய முத்துலட்சுமி அம்மையாரின் நினைவு தினத்தில் நாம் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வானத்திலிருந்து மழை பொழிகிறது, செம்மண் கலந்த நிலத்தில் அது விழுகிறது. செம்மண் கலந்த நிலத்தில் விழும் பொழுது அது ஓடையாக ஓடுகிறது. அதை தூரத்தில் இருந்து ஒருவர் பார்க்கிறார். அந்த மழைதான் செம்மண் நிற கலரில் பொழிந்திருக்கிறதோ என்று ஆச்சரியத்துடன் பார்க்கிறார். அதனால வந்து கணவன் நினைக்கிறது மனைவிக்கு தெரியணும், மனைவி நினைப்பது கணவனுக்கு தெரிய வேண்டும் என்பது இவர்களுடைய வாழ்வில் உண்மையாக இருக்கிறது. அந்த மாதிரி இங்க வந்திருக்க தாய்மார்களுக்கு நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன். இங்க இருக்கிற மகப்பேறு மருத்துவர்கள் மற்ற மருத்துவர்களை விட ஒரு படி அதிகம். எதுக்காக அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற மருத்துவர்கள் எல்லாமே வந்து ஒரு உயிரை தான் பார்ப்பாங்க. இவங்க வந்து தாய் சேய் இரண்டு உயிரையும் காப்பாற்றுவதற்காக போராடி முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள். அதனாலதான் வந்து முத்துலட்சுமி அம்மையாருடைய நினைவு தினத்துல இங்க சிறப்பாக கொண்டாடினதுக்கு எனக்கு மகிழ்ச்சி, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல வந்து மருத்துவர்கள் தரக்கூடிய அறிவுரைகளை வந்து தாய்மார்கள் நன்றாக கேட்டுக்கணும். என்னுடைய பிள்ளையும் ஒரு முத்துலட்சுமியாக, முத்துலட்சுமி அம்மையாராக, இல்லை ஒரு பெரிய மாவட்ட ஆட்சித்தலைவராக, அல்லது பெரிய பொறியாளராக, அல்லது பெரிய அரசியல் வித்தகராக வர வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் சொல்ற ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை, உணவெல்லாம் சொல்லுவாங்க, தூய சத்தான உணவு சொல்லுவாங்க, நீர் சொல்லுவாங்க, காற்று சொல்லுவாங்க. இதையும் தாண்டி நீங்கள் ஓய்வாக இருக்கும் பொழுது உங்களுடைய வயிற்றில் கையை வைத்து, என் பிள்ளை நன்றாக வளர வேண்டும், என் பிள்ளை வளர்ந்து பெரியவனாக ஆகும் பொழுது நல்ல ஒரு மருத்துவனாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கடத்தப்படும். என்ன டாக்டர் நீங்க வந்து இப்படி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா வந்து மனதில் நினைச்சா உள்ள போகுமா போகாதா?
மனம்தான் சிந்தனை தான் சொல்லாகிறது, சொல்தான் செயலாகிறது இல்லையா? அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நினைச்சீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் அறிவு குழந்தைகளாக, இந்த மண்ணின் வளமிக்க குழந்தைகளாக வருவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறி அனைவரையும் பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழிய செந்தமிழ், வளர்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, வாழ்க வளமுடன்.